வணக்கம் என்னுயிர் ஆரியர் மக்களே, சகோதர சகோதரிகளே. ஒரு நாளும் இல்லாத திருநாளாக என்னால் நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை. சூர்யா மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டிருக்கா. அதுவும் எப்படி, நீங்கள் சொல்கிறபடியெல்லாம் நடக்கிறேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறேன், நீங்கள் யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்களோ நான் கேட்குறேன், தயவுசெய்து வீட்டுக்கு வாங்க, தயவுசெய்து வாங்க. ரொம்ப வந்து எலி அம்மனத்தோடு விளாடுது, எதுக்கு விளாடுதுன்னு சொல்லி எனக்கு தெரியலை. காரணம் என்னென்னா, நான் நேற்று போகலை. ஆக்சுவலாக நேற்று மத்தியானம் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு தூங்கினேன். அப்புறம் படத்துக்கு போனேன், வந்தேன், லைவை போட்டேன். எப்பயும் போல் எல்லோரும் எதிர்பார்த்தது என்ன, ஆமாம் இப்படி தான் பேசுவார், இந்தா கிளம்பிடுவார், கிளம்பி நேரம் சூர்யா வீட்டில் போய் அவ கட்டப்பை கருப்பி கவட்டையே தஞ்சம்னு படுத்துருவார், அப்படிலாம் எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் நான் பண்ண வேலை தான் இந்த வீடியோவுக்கே ஒரு ட்விஸ்ட்டு, என் லைஃபுக்கே ஒரு ட்விஸ்ட்டு, சூர்யாவுக்கே ஒரு ட்விஸ்ட்டு. அதாவது நான் எங்கேயுமே போகல, சுமி வீட்டுக்கும் போகலை, சூர்யா வீட்டுக்கும் போகலை, பேசாமல் எங்கள் அம்மா வீட்டிலே படுத்துட்டேன், வேறு வழி இல்லாமல். காரணம் என்னன்னாலும் பரவாயில்ல பார்த்துக்குருவோம், எங்கள் அம்மா தானே வருது, கனவுல வந்தாலும் சரி தான், நினைவில் வந்தாலும் சரி தான், நல்லதோ கெட்டதோ, பெத்த தாய் நம்மளை என்ன கொன்றுவா போகுது ஆவியா வந்து, பரவாயில்ல முடிஞ்சதா ஆனதா அது பார்த்துக்குருவோம்டா அப்படின்னு சொல்லி நான் படுத்துட்டேன் இங்கேயே. ஏன்னா காரணம் எனக்கு அவ்வளோ தூரம் வெக்ஸு, உயிர் வாழ்கிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை. இங்கே போய் அப்படி அவ்வளோ தூரம் பேசிட்டு திருப்பி நைட்டு சூர்யா வீட்டுக்கு போனால் என்ன ஆகும், அவள் உட்காந்து தலைமாட்டில் உட்காந்து ஒப்பாரி வைப்பாள். ஒரு 1 மணி 1:30 மணி வரைக்கும் உட்காந்துக்கிட்டு ஊழு ஊழு ஊழுன்னு அழுது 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 என்னைய போட்டு கடுப்பேற்றி என் தூக்கத்தை கெடுத்து பிபி ப்ரெஷரை ஏற்றி சுகர் மாத்திரை 1க்கு 2 போட வச்சு 2 பாக்கெட் சிகரெட்டு குடிக்க வைப்பா. இது எதுக்கு நம்மளுக்கு தேவையான்னு சொல்லிட்டு அதுக்கு பேசாமல் அம்மாவே மேலு, பெத்த தாயே தஞ்சம்னு சொல்லி எங்கள் அம்மா வீட்டிலே படுத்துட்டேன். போன் எனக்கு அடித்தா, கிட்டத்தட்ட ஒரு 10-15 போன் அடித்தா. நான் பேசவும் இல்லை வைக்கவும் இல்லை. கடைசியாக ஒரு ஃபோன் அட்டன் பண்ணிட்டேன். சரி என்ன தான் சொல்கிறேன்னு கேட்போங்கிறதுக்காக தான் எடுத்தேன். வீட்டுக்கு வா, எனக்கு ஒத்தையில் இருக்கிறதுக்கு பயமாக இருக்குது, நீ இப்படியே தினம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அது நல்லா இல்லை, இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி அவள் என்னை ரொம்ப ஒரு மாதிரி அழுது ஃபீல் பண்ணிலாம் பேசினான். நான் சொன்ன ஒரே வார்த்தை, உன் பேச்சுக்கெல்லாம் எல்லை மீறி போகுது, நான் சொல்கிறது எதையுமே நீ கேட்க மாட்டேங்கிற, குடிச்சிட்டு லைவ் போடாதனா குடிச்சிட்டு லைவ் போடுற, தேவையில்லாமல் அரைகுறையாக ட்ரெஸ்ஸை வந்து இங்கிட்ட அங்கிட்டு விளக்கி காட்டுறது, அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு லைவ்லேயே உட்காந்துக்கிட்டு அவுத்து காட்டுறது, பனியனை மாற்றுறது, ஜட்டியை மாற்றுறது, இது எதுக்கு, இது என்ன பழக்கம்? நான் சொல்கிறது என்னையே தான் மானங்கட்ட கேள்வி கேட்குறானுங்க கமெண்டில் வந்து, இதுதான் நீ திருத்தி வச்ச லட்சணமா, இதுதான் நீ வந்து அவளை வந்து 5 வருஷமாக மாற்றி வச்சேன்னு சொன்னதா, போயா போய் வேலையை பாரியான்னு சொல்லி என்னை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அதுக்கு நீ ஒன்று பண்ணு, உன் வேலையை நீயே பார்த்துக்க, என் உன் விஷயத்தில் நான் தலையிடலை, எப்படி வேணாலும் லைவ் போடு, ஆனால் என்னையை விட்டுரு, உனக்கு தேவை என்ன, சுமி கூட போய் சேரக்கூடாது, அவங்க கூட போய் குடும்பமாக இருக்கக்கூடாது, அதுதானே. எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல, நான் இங்கேயே இருந்துட்டு போயிடுறேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு நீ உன் இதுபடி நீ போய்க்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை அப்படிலாம் இல்லை, நான் இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நீ யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிறியோ கேட்குறேன். வாயும் அதே மாதிரி ரொம்ப ஓவர், கிட்டத்தட்ட யாரையுமே மதிக்கிறது இல்லை. நீ வா, நீ என்ன பெரிய ஆளா, நீ என்ன அப்பா டக்கரா, நீ வா, உன்னைய நான் கவனிச்சுக்கிறேன், என்னை வந்து ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது, நான் அப்படி, இந்த பேச்சு தான் வேணாங்கிறது தற்பெருமை பேச்சு. இப்போ கூட அவ வீடியோ பார்த்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் பிடிக்கலை. மன்னிப்பு கேட்டு வீடியோ போடுறேன்னா மன்னிப்போடு போகணும். அதை விட்டுட்டு எனக்கு வந்து 5.5 லட்சம் பேர் இருக்காங்க, என் வீடியோ நான் லைவ் போட்டால் 10,000 பேர் என்னை பார்க்குறாங்க, என்னுடைய வீடியோக்கள் 6.5 லட்சம் வியூஸ் போகுது, இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டாங்களா? இல்லை நான் கேட்குறேன். இதுக்கு பேர் தான் தற்பெருமை. மூடிக்கிட்டு என்ன பேச வந்த அதை மாத்திரம் பேசு. என்கிட்ட மன்னிப்பு கேட்குறியா, மன்னிப்பை மட்டும் கேளு. அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் எனக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க, இத்தனை லட்சம், நீ எத்தனை லட்சம் இருந்தால் இப்போ என்ன, இப்போ உனக்கு உன்னை யார் இப்போ வந்து உன்னை தூக்கி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களா? அவ்வளோ பேர் உன்னை வந்து நீ பண்ணுற அந்த அட்டூழியத்தையும் நீ லைவில் என்னென்ன கோமாளித்தனம் பண்ணுறங்கிறதையும் பார்க்கறதுக்கு தான் வர்றாங்களே தவிர உன்னைய வந்து புகழ்கிறதுக்கு யாரும் வரல. ரைட்டா? அதை நீ புரிஞ்சுக்க. ரெண்டாவது குடும்ப விஷயத்துக்கு வர்றேன். என் குடும்பத்தை நீ வந்து நாரடிக்காத நாட்களே இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள்னால் பரவாயில்ல. நான் ஏன் இவ்வளோ தூரம் உன் மேலே வெறுப்பை கொண்டு வந்தேன், உன்னை ஏன் சுத்தமாக வெறுத்தேன், குரான் மேலே கூட சத்தியம் பண்ணுறேன், நீ என்னை விட்டு விலகிருன்னு சொல்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன? எதுக்காக 3 நாளில் நான் வந்து பத்திரம் அடிக்கிறேன்னு சொல்லி சொன்னேன்? பத்திரங்கிறது எழுத்துப்பூர்வமாக நான் உனக்கு இந்த ஏன் இப்போ அள்ளு விட்டுச்சு, ஏன் வந்து நீ என் பின்னால் இப்போ வர ஆரம்பித்த, ஏன் இவ்வளோ தூரம் மன்னிப்பு கேட்டங்கிறதுக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு பின்பலம் என்ன அப்படின்னா, பின்னால் என்ன இருக்குன்னா நான் எழுதி கொடுக்க போகிறேன்னு சொன்னால் பத்திரம். அதில் வந்து முந்திலாவது வாயில் பேசுவோம், சரிப்பா இனிமேல் சண்டை போடக்கூடாது, நீ சுமியை திட்டக்கூடாது, சுமி உன்னையை திட்டாது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வார்த்தை பேசுகிறேன்னா, சரிங்க இனி நான் அப்படி பண்ண மாட்டேச்சிக்கா, நான் இனிமேல் ஒழுங்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வாயில் சொல்கிறது. ஆனால் உள்ளே வந்து ஆல்கஹாலுங்கிற அரக்கன் உள்ளே இறங்கினவுடனே என்ன ஆகுறது, ஏய் சுமி நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, உன் புருஷன் என்கிட்ட தான் இருக்கேன், உன்னால் முடிஞ்சால் உன் புருஷனை காப்பாற்றிக்க, உன்னால் முடிஞ்சால் உன் புருஷனை வந்து நீ உன் கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு துப்பு இல்லை, நீ எதுக்கு பேசுகிறேன்னு சொல்லி சுமியவே உசுப்பேத்துறது. சுமி வந்து உடனே என்கிட்ட வர்றது, இவ பண்ணுறது ஒன்றும் சரியில்லைங்க, உங்களுக்காக நான் பார்க்குறேன், இல்லைன்னா நான் நடவடிக்கை எடுத்தேன்னா இப்போயும் என் பின்னால் ஆளுங்க இருக்காங்க, நான் நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவளை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா அடுத்த நிமிஷம் நீங்கள் இங்கே வந்து நிற்கணும், இவ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சுமி என்கிட்ட வர்றது. ஏ உடுப்பா உடுப்பா, இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு விட்டுறேன், அவள் இழுப்பூருக்கு போகிறேன்ட்டா, இன்னும் கொஞ்சம் டைம் கொடு, இன்னும் ஒரு 3 மாதமோ இல்லை ஒரு 6 மாதமோ அவளுக்குன்னு சொல்லி அங்கே ஒரு வீடை வாங்கிட்டு அவள் போயிடுவாள், ஏதோ டீவு கூட நான் கட்டிக்கிறேன், ஏதோ ஒன்று நடக்கிறது நடக்கும், கொஞ்சம் அமைதியாயிரு அமைதியாயிருன்னு சொல்லி நானும் எவ்வளவோ ஆசுவாசப்படுத்தி சமாதானப்படுத்தி கொண்டு போகிறது. இவ கேட்கறதில்ல. என்னைக்காவது திருப்பி தண்ணியை போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இவளை கூட இருக்கிறதுல அந்த குரூப்ஸ் வந்து தேவையில்லாமல் இழுத்து விட்டு இழுத்து விட்டு இவளை பழையபடி பழையபடி பழைய குருடி கதவை துறடின்னு சொல்லி இவளை வந்து டென்ஷன் ஆக்கி விட்டு அக்கா அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க சுமின்னு சொல்லி ஏற்றி ஏற்றி விடுறதுனால தான் ஃபஸ்ட்டு கட்ட நடவடிக்கையாக குரூப்பை ஒழிச்சேன். குரூப்பை மொத்தத்துக்கே அழிச்சு விட்டேன். நீ இந்த பக்கம் இருக்கக்கூடாது, அவங்க குரூப்பில் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டு நீ குரூப்புக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி குரூப் அழித்தேன். அதுக்கடுத்து பத்திரம் ரெடி பண்ணுறதுக்கு முடிவு பண்ணேன். இதானே நான் இனிமேல் வந்து இந்த வாயில் பேசுகிறதுக்கே வேலை இல்லை, எதாக இருந்தாலும் எழுத்து பூர்வம். இந்த வாருங்க இப்படி இப்படி எழுதி கொடுத்துருக்கா சூர்யா, இனிமே என்னை பேச மாட்டேன், என் குடும்பத்தை பற்றி இழுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா. நாங்களும் அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்க இவங்களை பற்றி பேச மாட்டோம், இதை யார் மீறினாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லிட்டா. ஸோ நான் வந்து இந்த வாருங்க எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கியிருக்கேன், காவல்துறையை நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னா முடிஞ்சு போச்சுங்கிறதுக்காகத்தான் இந்த வட்ட எழுத்துப்பூர்வமாக பத்திரம் ரெடி பண்ணுறேன். உங்கள் அம்மாவை அண்ணனை வர சொல்லு, முடிஞ்சால் பாலவிநாயகத்தை கூட கூப்பிடு, ஒன்றும் பாலவிநாயகத்து கையில் ஒப்படைக்கிறேன், இல்லையா நீ எப்போ எப்போ எப்படி போனால் எனக்கு தேவை கிடையாது, உன் குடும்பத்தோட போ, இல்லை உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, இல்லை இலுப்பூருக்கு போ, எழுத்துப்பூர்வமாக கொடு அப்படின்னு சொல்லித்தான் நேற்று நான் சொன்ன மாதிரி தான் டாக்குமெண்ட்டை எழுதிடுவோம், வக்கீலை கூப்பிடுவோம், உன் சொந்தத்தை கூப்பிடு, என் சைடு நான் ஒரு 4 பேரை கூப்பிடுறேன், உனக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லு, மாதம் மாதம் இந்தா, ஏன்னா உனக்கு பணமாக கொடுக்கலன்னாலும் உன் வீட்டுக்கு லோனாக கட்டுறேன்ட்டு முடிவு இதுதான், பணம் வேணாம், வீட்டுக்கு வந்து லோனு நீ வந்து போடு, மாதம் மாதம் வந்து என்னால் முடிஞ்சது எத்தனை வருஷம் போடுற, 5 வருஷம் போடுறியா, 10 வருஷம் போடுறியா, போடு, உயிலையுமே வந்து உன் பேரில் எழுதி கொடுத்துட்றேன். நாளைக்கு வந்து லோன் கட்டி முடித்ததுக்கப்புறம் அவ சொன்னது என்னென்னா, வீடு வந்து உன் பேரில் இருக்கும், நீ லோன் வாங்குறதுனால உன் பேரில் தான் வீடு இருக்கும், நாளைக்கு உன் பிள்ளைகளோ உன் பொண்டாட்டியோ வந்து என் புருஷன் சம்பாத்தியத்தில் தான் யூடியூப் காசில் தான் நீ இந்த வீட்டை வாங்கின, நீ வீட்டை கொடுன்னு சொல்லி தகராறு பண்ணக்கூடாது, நாளை பின்ன கேஸு போட்டுறக்கூடாது, அதுக்காகவே ஒரு உயிலை எழுதி என் பேரில் வந்து இந்த வீட்டுக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும், அதாவது சுமி என் பையன் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த லோன் முடிஞ்ச உடனே முழுக்க முழுக்க இந்த வீடு திலீபா, கோகுல் மற்றும் சூர்யா என்கிற சுப்புலட்சுமி இவங்க 3 பேருக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி எழுதிரு, நான் நாமினியாக போட்டுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே பேசி முடிச்சாச்சு. அதுக்கு நான் சம்மதம் சொல்லிட்டேன், பத்திரமும் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். ஆக கடைசி கட்டமாக பார்த்தா இது சுத்தப்படாது, இன்றைக்கி இவன் குடும்பத்தோடு போயிட்டான்னா நாளைக்கு நம்ம கதி அதோ கதி, நம்ம வந்து ஒரு நிர்கதியாக நிற்போம், ஆள் வந்து ஒரு ஆம்பளை துணை வேணும். இன்றைக்கி வந்து இருக்கிற சூழ்நிலையில் ஆண் துணை இல்லாட்டினா ஒரு பொண்ணை வந்து எப்படா வந்து கழுகு மாதிரி தூக்கிட்டு போகலான்னு சொல்லி புணந்திண்ணி கழுகுக உலகத்தில் நிறையா சுற்றுது. இது போக பெரியக்கா சும்மா இருக்காது. பெரியக்கா ஏதாவது ஒரு இதில், ஏன்னா இவ என்ன பண்ணுவா, நான் சொல்லவா, நான் ஒரு நாள் 2 நாள் போகாததுக்கே இப்போ உட்காந்துக்கிட்டு அப்படியே எப்படியாவது வந்துருச்சுக்கா, என்னைய நீ மன்னிச்சுக்கா சிக்கா, நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறேன், நீ யாருக்கிட்டையெல்லாம் வந்து காலில் விழுக சொல்கிறியா நான் விழுகிறேன், நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி இறங்கி வந்ததுக்கு காரணமே நாளைக்கு பின்னால் பெரிய ஆப்பு சொருக போகிறதுக்கு பெரிய அக்கா ரெடியாக இருக்குங்கிறதுனால தான் என்கிட்ட இப்போ திருப்பி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இப்போ வந்தது.
நான் என்ன முடிவு எடுக்கிறதுங்கிறது எனக்கே தெரியலை. ஏன்னா இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக குடும்பம் குடும்பம் குடும்பம்னு சொல்லி நான் பேச ஆரம்பித்தேன். குடும்பத்துக்காகவே வாழ ஆரம்பித்தேன். குடும்பத்துக்காக நிறையா சிந்திக்க ஆரம்பித்தேன். குறிப்பாக என் பேரனுக்காக, அவன் கூட கொஞ்சம் விளையாடணும், அவனுடைய மழலை சொல்ல கேட்கணுங்கிறதுக்காக என்னையை நானே மாற்றிக்கிட்டேன். எனக்கு அதை மீறி இதை அந்த குடும்பத்தை தவிர்த்து எனக்கு செக்ஸோ காமமோ காதலோ சூர்யாவோ எனக்கு முக்கியம் கிடையாது. எனக்கு தேவை என்னுடைய கடைசி காலம் நல்லா இருக்கணும். இனி வந்து நான் பிறக்க போகிறதில்ல, இறக்கத்தான் போகிறேங்கிறத நான் முடிவு பண்ணிட்டேன். வாழ்கிற நாள் கொஞ்ச நாள் தான், அந்த நாள் நல்லா வாழ்வோங்கிறதுக்காகத்தான் நான் என் குடும்பத்தை இவ்வளோ தூரம் எவ்வளோ பேர் என்ன சொன்னாலும், எவ்வளோ தான் என் குடும்பத்து மேலே பழி போட்டாலும், என் குடும்ப மானத்தை வாங்கினாலும் எல்லாத்துலேருந்து காப்பாற்றி இன்றைக்கி ஒரு நேர்கோட்டில் என் குடும்பத்தை நான் கொண்டு வந்துட்டேன். இன்னும் என்ன, ஜஸ்ட்டு அந்த எண்டு, அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஒரு வீரன் ஓடுறேன், 100 மீட்ரு ஓடுறதுக்கு இன்னும் வந்து ஒரு மீட்ரு தான் இருக்குது. 99 மீட்ரு ஓடிட்டான். அந்த 1 மீட்ரு போகிற இடத்துல அவன் தடுக்கி உழுகிறதுக்கு சூர்யா ஒரு முட்டுக்கட்டையை போடுறான், ஊடால ஒரு கம்பை நீட்டுறான். இதில் இதை நம்பி இவ கேட்குற மன்னிப்பை நம்பி நான் வந்து அந்த கட்டையில் போய் இடிச்சிட்டேன்னா அதோட நான் கவட்டக்குள்ளே விழுந்துருவேன். புரியுதா? இப்போ நான் முடிவெடுக்க வேண்டியது எனக்கு ஒரு சின்ன குழப்பந்தான் இருக்குது. இவ உண்மையிலேயே என்னை வந்து விரும்பி மன்னிப்பு கேட்குறாளா, இல்லை நாளைக்கு இவளுடைய பணத்துக்காகவும் இவளுக்கு வீடு கட்டி கொடுக்காம எங்கே ஓடி போயிடுவானோ, பாதியிலே அத்து விட்டுட்டு ஓடிடுவானோங்கிற பயத்தில் இந்த மாதிரி ஒரு ட்ராமா ஆடுறாளா, இல்லை மன்னிப்பே கேட்காதவ மன்னிப்பு கேட்குறானா, அதில் ஏதோ ஒரு பின்னால் ஒரு சூழ்ச்சி இருக்குதோ, இல்லை ஏதோ நம்மளை திருப்பி கூப்பிட்டு வச்சு போகிறதும் போகிறேன், கடைசியாக அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு எவ்வளோக்கு எவ்வளோ ரெக்கார்டிங் எடுக்க முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஆடியோ எடுக்க முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ இவனை வந்து கவுத்த முடியுமோ, இவன் குடும்பத்தை நாரடிக்க முடியுமோ, அவ்வளோ தூரம் நாரடிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக அந்த பகல் வேஷம் போலி வேஷத்தை போடுறாளாங்கிறது எனக்கு ஒரு டவுட்டு. இதுக்கு விட வேணும். ஏன்னா நேற்று முந்தா நாள் வரைக்கும் நைட்டு லைவில் குரான் மேலே சத்தியம் பண்ண சொன்னப்போ உன்னை பிடிக்கவே பிடிக்காது, நீ உண்மையிலேயே மன உளைச்சலை கொடுக்குறேன்னு சத்தியம் பண்ண உடனே அடுத்து உன் பொண்டாட்டியும் உன் பிள்ளைகளும் உன் பொண்டாட்டி நல்லவளா, அவ யோக்கியமானவன் சொல்லி குரானில் சத்தியம் பண்ணு சொல்லி அடுத்து ஒரு ட்விஸ்ட்டு அப்படி ஏற்றி விட்டா பாருங்க. அப்போவே இவன் மனசுக்குள்ளே வெஞ்சன்ஸ் வச்சுருக்கா, என் மேலேயும் என் குடும்பத்து மேலேயும். அதுவும் என் மேலே கூட இல்லை, என் குடும்பத்து மேலே, அதுவும் குறிப்பாக சுமி மேலே பயங்கரமான ஒரு பழி வாங்குற குணம் இவன் மனசுக்குள்ளே இருக்குது. ஆக இவ அதை வச்சு என்னை கூப்பிட்டு நயவஞ்சகமாக பேசி சரக்கை வாங்கி ஊற்றி விட்டு என்னை ரெக்கார்டிங் போட்டு எடுத்து எதையாவது ஒரு திருகல் வேலை பார்த்து என் பேரை கெடுக்கிறதுக்கு உண்டான வேலை தான் இந்த மன்னிப்பா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டில் இருக்குது. எதாக இருந்தாலும் நான் உடனே முடிவெடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்குன்னு சொல்லி ஆதரவு கொடுக்குறது என்னுடைய சகோதரிகள், என் தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத விட அவங்களுடைய கருத்து, அவங்களுடைய ஒப்பீனியனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் இவ கூப்பிட்றாளே, இவ போகலாமா வேணாமா. ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிக்கணும். நான் இருந்தால் தான் அவள் வீடியோவே எடுக்க முடியும். நான் இருந்தால் தான் அவள் வந்து காலையில் அந்த 8 நிமிஷம் வீடியோ, அப்புறம் வந்து நான் தான் அவளுக்கு கண்டென்ட்டே. நான் என்ன பேசுகிறேங்கிறத பார்த்து தான் லைவில் வந்து அவள் உருட்டுவாள். இவளை வச்சு நான் உருட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ காலம் மாறி போச்சு, எல்லாம் தலகுல. முந்தி வந்து அவள் என்ன பேசுகிறான்னு கேட்டுட்டு நான் கண்டென்ட் எடுத்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ அப்படி கிடையாது. நான் என்ன பேசுகிறேன்னா அதை வச்சு தான் அவளுக்கு லைவே. நான் உட்காந்தாதான் அவளுக்கு காலையில் அந்த 8 நிமிஷம் வீடியோ அவளுக்கு காப்பி ஆற்றிட்டு வந்து கொடுத்து அவள் வாயில் ஊட்டி விட்டு அந்த அம்மா எந்திரிச்சு அப்படி படுக்கையில் உட்காந்துக்கிட்டே பேசுவாங்க. அந்த ஒரு வீடியோ வந்து காலையில் காலையில் அவங்க போஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு நாங்கள் பக்கத்தில் உட்காந்துருந்தா தான் அவங்களுக்கு வேலை ஓடும். ஆக வெறுங்கையும் முளம் போடாது. அவள் சொல்கிறாள்ல, நான் சும்மா உட்காந்துக்கிட்டு லைவ் பேசிக்கிட்டு அப்படியே குழம்பு வச்சுக்கிட்டு அப்படியே துணியை துவைச்சிக்கிட்டு அப்படியே வாஷிங் மிஷினை சுத்த விட்டுக்கிட்டே வீடியோ போடுவேன். என்னுடைய தங்கச்சிங்க என்னைய பார்ப்பாங்க, ரசிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அப்போ நாங்கள்லாம் திறமை இல்லாதவங்களா? நாங்கள் உட்காந்து லைவுனா என்ன, அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். நாங்கள்லாம் லைவ் போட்டால், நான்லாம் போட்டேன்னா லைவில் வர்றவங்க பேரை படித்து அவங்களுக்கு கமாண்டுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி முதல்ல கமாண்டு பண்ணுறவங்கள மதிக்கணும். அப்போ அதை விட்டுவிட்டு லைவை போட்டு ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு கமாண்ட் அது பாட்டுக்கு ஓடுது. இவங்க ஒரு பாட்டுக்கு ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு குழம்பு வச்சுக்கிட்டு கமாண்டு போடுறவங்க பூரா கதறாங்க. இங்கிலீஷில் நேற்று கூட நான் பார்த்தேன் லைவில் ஒரு பிள்ளை கெஞ்சுது, ஐயோ அக்கா என் பேரை படிங்கக்கா, அக்கா என் தலைவி உங்களுடைய தீவிரமான ஃபேன் நான், எனக்காக ஒரு ஹாய் சொல்லுங்க ஹாய் சொல்லுங்கன்னு கண்ணீர் வடிக்குது. ஆனால் என்ன, அந்த புள்ள பூராத்தையும் இங்கிலீஷில் எழுதியிருக்கு. ஏம்மா அவளுக்கு தான் தமிழை தவிர எதுவுமே தெரியாது. அவள் ஒரு தற்குறி. அவளுக்கு போய் நீங்கள் இங்கிலீஷில் போட்டு அழுகிறீங்களே. நிறையா பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பிள்ளை கிட்டத்தட்ட 100 கமெண்ட்டுங்க அழுகுது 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 அழுகுது, ஒப்பாரி வைக்கிது. ஐயோ அக்கா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா, 7 வருஷமாக உங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன்க்கா, எனக்காக ப்ளீஸ்க்கா ஒரு ஹாய் சொல்லுங்க ஹாய் சொல்லுங்கன்னே போடுது. ஆனால் கமாண்டு படித்த இங்கிலீஷில் போட்டதை இவ என்னைக்கு படிச்சிருக்கா? எனக்கு பார்த்து சிரிப்பாக வருது. நான் கூட ஸ்பேனராக இருந்தேன். சரி உள்ளே போய், அம்மா அவளுக்கு இங்கிலீஷ் தெரியாது, நீ கோச்சுக்கிறாத, உன் கமெண்ட்டை தமிழில் போடுமா, இல்லை அவளுக்கு பதிலாக நான் உனக்கு ஹாய் சொல்கிறேம்மான்னு போடலான்னு பார்த்தேன். என்னைய காரி துப்பிடுவாங்க. சண்டையை போட்டுருந்தாரு, ஸ்பேனர் பிடிச்சிக்கிட்டு அவள் பின்னாடியே திரியிறான் பாரு, அவளுக்கு வர்றவங்களுக்கு கமாண்டு போடுறவங்களுக்கு இவே ரிப்ளை பண்ணுறேன் பாருன்னு சொல்லி என்னைய கழுவி ஊற்றிடுவாங்கிறதுக்காகவே நான் போகலை. ஆக லைவை எப்படி நடத்தணும்னு முதல்ல ஒரு முறை தெரிஞ்சுக்க. என்ன போட்டாலும் பார்த்துருவாங்கன்னா யார் பாப்பா, எத்தனை நாள் பாப்பா, எத்தனை நாளைக்கு நீ இதே குடல் குழம்பையும் இதே ஜிலேபி கண்ட மீனையும் இதே கத்திரிக்காய் கூட்டு சாம்பார் பருப்பு சாம்பார் எப்படி வைப்பேங்கிறதையும் எத்தனை நாளைக்கு பார்ப்பாங்க? திறமை வேணும். திறமைங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருந்தால் தான் அவன் வாழ்க்கையில் முன்னேற முடியும், ஸ்டாண்டர்டாக முன்னேற முடியும். பேச்சு திறமை இருக்கிறதுனால, ஒரு காமெடி சென்ஸ் இருக்கிறதுனால தான் நான் இப்போ வரைக்கும் இந்த மீடியாவுக்குள்ளே நிலச்சிருக்கேன். இல்லைன்னா என்னை என்றைக்கோ ஓரங்கட்டி அடித்து பற்றிருப்பாங்க. சரியா? அதை மாதிரி உனக்குன்னு ஒரு திறமையை வளர்த்துக்க. தினம் குழம்பு வச்சு சமைச்சு போட்டு லைவில் எனக்கு 8 லட்சம் பேர் வர்றாங்க, 10 லட்சம் பேர், இந்த படம்லாம் ஓட்டக்கூடாது. சரியா? மன்னிப்பு கேட்குறியா? டைரெக்டாக மன்னிப்பை கேளு. என் சகோதரிகள் பேரை சொல்லி கேளு. நான் நேற்றே சொன்னது தான். ராதா ராமன், பொன்னீஸ்வரி சங்கரன், அப்புறம் யார் நம்ம <clears throat> Nachiyar, பேரை சொல்லி மன்னிப்பு கேளு. அது போக மொத்தமாக கமாண்டர்ஸை பூரா நீ கழுவி ஊற்றிருக்க. என்னுடைய தங்கச்சிகளை பூரா கெட்ட வார்த்தையில் திட்டியிருக்க. மொத்தமாக எல்லாத்துக்கும் இன்றைக்கி லைவ் நைட்டு லைவில் மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்கணும். அப்போ தான் இந்த பிரச்சனையிலேருந்து நானும் சரி ஏதோ நான் என்னங்கிறத என்ன முடிவு எடுக்கலை. நான் வேறு கேட்காம போயிட்டாந்தா உனக்கு ஒரு வேலை இல்லை டேய், உன்னையெல்லாம் நம்பி நாங்கள் உன் மேலே பந்தயம் கட்டுறோம் பாரு ஏண்டா அப்படின்னு சொல்லி என்னையை நீங்கள் கழுவி ஊற்றுவீங்க. என்ன சொல்கிறாங்கங்கிறத நான் கேட்டுக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் இப்போ வருவாங்க, போகலாமா வேணாமா, இல்லை என்ன இவன் நடிக்கிறாளா நாடகம் போடுறாளா, இல்லை உன்னை ஏமாந்து திருப்பி இந்த படுகுழியில் புதகுழியில் உளுந்துராத சிக்காங்கிறாங்களா, இல்லை அக்கா பாவம் திருப்பி போங்கன்னு சொல்லி ஒரு ஆறுதலாக நாலு கமாண்டு வருதாங்கிறத பார்ப்போம். கமாண்டர்ஸ் இல்லாமல் நம்ம கிடையாது. நீ சொல்லுவா இது நம்ம வாழ்க்கை பிரச்சனை, இதை போய் நீ எதுக்கு அவங்கள்ட்டலாம் கேட்குற, அவங்க இல்லாட்டினா நம்ம கிடையாது. இப்போ ஒரு பிஸ்னஸ்னால் அவங்களுக்கு எம்டி ஓனர் யார்? இப்போ நான் ஒரு டூலர் கம்பெனியில் வேலை பார்த்தேன்னா எனக்கு பாஸ் யார்? அப்போ என்னுடைய எம்டி ஓனர். அதை மாதிரி இப்போ நான் இருக்கிறது என்னது? யூடியூப்பு. யூடியூப்பில் யார்? நம்ம கமெண்ட் பண்ணுறவங்க தான் நம்மளுக்கு பாஸ், எம்டி, ஓனர், முதலாளி, அண்ணாச்சி எல்லாமே அவங்க தான். இப்போ அவங்க சொல்கிறத கேட்டு தான் இப்போ நான் நடக்கணும். அவங்க இல்லாமல் நான் இல்லை. நான் இல்லாட்டினா கூட அவங்களுக்கு 4 பேர் இருக்காங்க. ஆனால் எனக்கு கடைசி காலத்தில் 4 பேர் தூக்கி போடுறதுக்கு அவங்க தான் வேணும். ஸோ அவங்கள நம்பி இப்போ இந்த வீடியோவை நான் வந்து அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறேன். சூர்யாவோட மன்னிப்பு உண்மையாக பொய்யா, போகலாமா, அவன் நடத்துகிறது நாடகமா இல்லை ரியாலிட்டியா என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். என் தங்கச்சிங்க நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா என் முடிவை சாயங்காலம் 6 மணி லைவில் நான் சொல்கிறேன். அது வரைக்கும் இன்றைக்கி ஹோட்டல் சாப்பாடு தான். சேவலாசுக்கு பக்கத்தில் போய் 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து பொட்டணத்தை பிரித்து வச்சு இங்கே தான் திங்க போகிறேன். முடிஞ்சால் இந்தியன் 2 வேணாம், டீன்ஸுன்னு ஒரு படம், பார்த்திபன் படம், அதை வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. போய் பார்த்துட்டு கூட சாயங்காலம் லைவுக்கு வர்றேன் மக்களே. இன்றைக்கும் சுமி வீட்டுக்கு போகவில்லை. சுமி தயவு செய்து ஃபோன்லாம் அடிக்க வேணாம். நான் திருவிழாவில் காணா போகிற பாப்பா கிடையாது, சரியா? நான் ஒரு பெரிய பீப்பா, எங்கேயும் போயிட மாட்டேன், இங்கே தான் இருக்கேன். உனக்கு ஃபோன் கூட நீ பண்ணலை. இப்போ காலையிலேருந்து இப்போ வரைக்கும் என்னை கூப்பிடக்கூட இல்லை. உனக்கு என்ன என் மேலே கோபமோ தெரியலை. பார்ப்போம், சாயங்காலம் வரைக்கும் பார்க்கலாம். 6 மணி லைவு நான் என்னுடைய முடிவை சொல்கிறேன். தங்கச்சிகளே என்ன செய்யலாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். பாய்.